எங்கே தான் உட்காந்துருக்கு.
எங்கே?
நான் இப்படியே வந்துட்டேன். இந்த அங்கே உட்காந்துருக்கு வேலை பார்த்துட்டு.
ஆ.
ஃபோன் பண்ணினா எல்லாரையும் வர சொல்லி இப்படியே போய் போட்டோ எடுத்து.
வாடா, நீ இப்போ போடுறா, நான் நவுத்தி வைக்கிறேன். வாடா, நவுத்தி வைக்கிறேன். நான் வரேன் வா.
நிறைய சொல்லிட்டு வந்துடும்.
அர்ச்சனை முடிஞ்ச பிறகு தான் நவுத்தணும். அதுக்கெல்லாம் செய்யக்கூடாது. அவங்களுக்கு எல்லாம் அர்ச்சனை முடிஞ்ச பிறகு, எல்லாம் முடிஞ்ச பிறகு நெய்வேத்தியம் பண்ணாம தீபாராதனை எடுத்த பிறகு நவுத்திட வேண்டியது.
திருவாரத்தை கட்டாரு, அதையும் சேர்த்து உடைச்சிருக்கணும்.
அதை உடைச்சிருக்கணும்.
இவங்க மாலை எடுத்து போட்டுருங்க.
இதெல்லாம் பூஜையெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. சரி, ஸ்டார்ட் பண்ணும்போது.
தண்ணி தண்ணி விடுங்க, தண்ணி.
இது அப்படியே இருக்கட்டும், அப்புறம் சுத்தம் பண்ணிங்க. ஏ ஊரு கல்லை வைய, கல்லை வச்சு தண்ணியை ஊற்றணும்.
கல்லை வச்சு தண்ணி ஊற்றி,
வெத்தலை சீல் எல்லாம் எடுத்து கொடுத்துலாமா? லேட்டாக போகலாம்.
இருங்க, இதை முடிச்சுக்கிட்டு
இதை முடிச்சு கல்லை வச்சிருவோம்.
கல்லை வச்சிருவோம்.
கல் முதல் கல் என்ன வயசானவங்க யாராவது வைக்கணுமா? அப்படி தானே?
ஆ, வயசானவங்க
பழம் மட்டும் எடுத்துக்கலாம். இல்லை, கல் வந்து யாராவது ரொம்ப வயசானவங்க,
வயசானவங்க கல் எடுத்து கொடுத்துருங்க.
முத கல் முத கல் வயசானவங்க இதெல்லாம் செய்வாங்க சாமி.
எல்லாம் வைங்க. வாங்கி வச்சிருங்க. அதை வாங்கி வைடா. ஒரு ஒரு கல்லா.
அம்மடி.
ராஜா டீ சாப்பிடணும். இந்தா சந்தை பேப்பர் எல்லாம் கொடுங்க. வச்சுக்கிட்டேன். எல்லாம் கொடுங்க.
நீ வாங்கி வைக்க, நான் எடுத்து தரேன். யார் யார் வரா?
இவங்களை கூப்பிடுங்களேன்.
இப்படி வாங்க.
எதுக்கு?
கல் எடுத்து முத கல் எடுத்து கொடுக்குறது.
கல் கல்
வாங்க ஐயா, வாங்க. போங்க போங்க.
வைங்க வைங்க, இப்படியே வைங்க. அடிக்க அப்படியே வாங்கி அடிக்க அப்படியே வாங்கி. ஆ, ரைட்டு.
லேடிஸ்லாம் வைக்கலாம்ல? லேடிஸ்லாம் வரலாம்ல?
வைக்கலாம்.
வாங்க இங்க வாங்க, எல்லாருமே வாங்க, எல்லாருமே போங்க.
ஏய் இங்க பாரு, இந்த ஆம்பளை சுத்த முடிவு எடுத்து கொடுங்க.
அப்புறம்
இருக்கலாம்ல, வைக்கலாம்ல?
நீங்க எடுத்து கொடுங்க. எடுத்து கொடுங்க. எடுத்து கொடுங்க. யாரு வேற? எடுத்து வைங்க. இல்ல கல் இல்லாத கொடுத்துருங்க.
போங்கம்மா, போங்கம்மா. எடுத்து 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 கொடுங்க.
அப்படியே அப்படியே வெயிட்டா போலாம், வெயிட்டா போலாம், வெயிட்டா போலாம் வாங்க, வெயிட்டா போலாம் வாங்க.
போர்த்தி.
யாருனாலும்
வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
வாங்க, வெயிட்டா போலாம் வாங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு ஐயா கொடுங்க.
அப்படியே போ. இப்படியே வந்துரு, இப்படியே வந்து கொடுத்துட்டு.
வாங்க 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 வாங்க.
இருக்கா கல் எல்லாருக்கா? இல்லாதவங்களுக்கு தொட்டு வாங்கிங்க.
அப்படியே தொட்டு கொடுங்க, தொட்டு கொடுத்து வைங்க. அப்படியே ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே தொட்டு கொடுங்க.
தொட்டு கொடுங்க. அப்படியே எல்லாரும் பிடிச்சி கொடுங்க. அப்படியே எல்லாரும் அப்படியே பிடிச்சி கொடுங்க.
அப்படியே ஒருத்தர் சேர்த்து அப்படியே ஒருத்தர் ஒரு கல்ல அப்படியே 4 பேர் 3 பேர் தொட்டு கொடுங்க. அப்படியே 3 பேர் பிடிங்க அப்படியே.
தொட்டு கொடுங்க. அப்படியே அப்படியே கொடுங்க.
கல்ல அப்புறம் ஒவ்வொருத்தருக்கு ஒரு கல். அப்படியே கொடுங்க, அவ்வளோதான். அப்படியே வாங்க.
கல் குறைச்சலாகும் போது வாங்க.
முடிஞ்சிட்டா?
அந்த கல்
வாங்க பையன் வாங்க.
வாங்க, எல்லாரும் தொட்டு கொடுங்க.
போங்க போங்க போங்க. நான் கொடுக்குறேன்.
வாங்க வாமா, தொட்டு தொட்டு கொடுங்க.
வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
எல்லாத்தையும் வாங்கிட்டு
சும்மா தொட்டு கொடுத்தா போதும். அப்படியே தொட்டு வாங்கிட்டு வந்துடுறா.
எல்லாத்தையும் வாங்கிட்டு
எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு வந்துருப்போம்.
அது ஒரு கல் இருக்கு, பிள்ளையார் கல்.
பிள்ளையார் கல், பிள்ளையார் கல் வச்சு
தொட்டு கொடுங்க.
ஐயர்.
கொடுங்க கொடுங்க, கையில் கொடுங்க.
எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு வா.
இல்லை அந்த கல் இல்லை, இல்லை அந்த கல்லா? இங்கே கல் இருக்கு, கல் இருக்கு, நீங்கள் கொடுங்க. அதை என்ன இருக்கு?
ரெண்டு கல் இருக்கா? வைங்க வைங்க வைங்க.
இருக்கட்டும்,
அந்த கல் பிள்ளையார் கல்.
அப்படியே வந்து தொட்டு கொடுங்க. அப்படியே வாங்க அக்கா, வாங்க உள்ள. சரி வா, அப்படியே
அப்படியே எல்லாரும் தொட்டு கொடுங்க.
அப்படியே காமிங்க, எல்லாத்தையும் தொட்டு வாங்கி அப்படியே அங்கே வாங்கி கொடுங்கடா. தொட்டு வாங்கட்டும். அப்படியே எடுத்துட்டு போங்க, எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே
இந்த கல் எடுத்துட வேண்டியதானே?
அதையும் எடுத்துட்டு வேண்டியது.
அது லாஸ்ட்டாக அவங்க வச்சிருவாங்க.
பிள்ளையார் கல்.
யார் நீ?
அவங்க வச்சிருவாங்க.
அவங்க வச்சுருவாங்களா? சரி, இப்போ எடுத்து சாமிகிட்ட கொடுத்துருவாங்க கல்ல.
சாமி அவங்க லாஸ்ட்டாக வச்சிருவாங்க.
எடுத்து சாமிகிட்ட கொடுத்துரு.
எல்லாம் தொட்டு
தொட்டுட்டு வரட்டும், அதை வச்சுட்டு வச்சிருவாங்க.
எல்லாம் தொட்டு வாங்க.
வச்சாச்சு.
கல்
இந்த கல்ல
அந்த கல்
இந்த கல் இங்க வரட்டும்.
டீ டீ விடு, ஐத்த வரட்டுது.
சொல்லு உனக்கு ஆயாவுக்கு வேணும், ஆத்தாவுக்கு வேணும்.
இதுக்கெல்லாம் ஒரு தேங்காய் உடச்சி எடுத்து வைக்கணும்ல. இல்லை அப்படி தேங்காய் எல்லாத்தையும் உடச்சி
ஒரு தேங்காய் அங்கே
எங்க உடச்சாச்சா?
எல்லாம்
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு தேங்காய் உடைக்கணும்ல, எல்லாம் ஒரு இடத்துல வைக்கணும்ல.
ஒன்றும் இல்லை, தேங்காய் வாங்கிக்கோங்க.
கழட்டிட்டு நிற்கிறேன்.
இதுக்கு தீபார்த்தனை.
இந்த ரோடி.
<laughs> ஒரு
டீ இருக்கு, டீ நிறைய இருக்கு. குடி. கப்பு தான் இருக்காது. சரி.
வேற 5 பேர் எடுத்துங்க, வேற 5 பேர்.
வாங்க வாங்க, அடுத்த 5 பேர் வாங்க. இன்னொரு 5 பேர் வாங்க. இன்னொரு 5 பேர் வாங்க.
நேரம் நேரம் இன்னும் தள்ளி போங்க, இன்னும் தள்ளி போங்க. ஊத்துங்க, கீழே தரையில ஊத்துங்க, தரையில.
கீழே தனிச்சாப்புல ஊத்துங்க.
சரி ஊத்துங்க. அதான் தொட்டு கொடுங்க, தொட்டுங்க, அதை குடத்து தண்ணி தொட்டுங்க.
அடுத்து யாரு ஆம்பளை இங்க வராங்க?
ஒரு 5 பேர் போங்க.
பின்னாடி சாமி இருக்குடா.
அப்படியே நில்லுங்க எல்லாரும். ஆளு கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி கொடுங்க.
பொம்பளை கொடுங்க,
எங்கிட்டு போனோம்?
வாங்க, தண்ணி
இந்த இங்க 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 இந்தா. போடணும், மெதுவாக போடணும். வா, இப்படியே போடணும். இப்படி போடுறா. போடு போடு போடு.
வாப்பா இங்க வாப்பா.
வாங்க வாங்க வாங்க, போடு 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 போடு, வாங்க வாங்க.
போட்டுட்டு நவந்தா என்ன?
இந்த இலையை கொடுத்து விடுங்க, அப்படியே சக்கரை பண்ணுங்க. நான் போட்டேன்.
யாரும் கூட எல்லாரும் வாங்கிட்டு போங்க.
வருஷ கணக்கில் போய் கோயில் கட்ட வந்துட்டீங்க.
ஏன் ஒருத்தர் தூக்கிங்க.
ஆ சூடாக அரிச்சுன்னா அப்படியே கையில் கொடுத்துடலாம். சூடு இருக்கான்னு பாருங்க. அண்ணா இந்த வரேண்ணே போட்டோ.
பரவாயில்ல. இந்த சக்கரை பொங்கல் கொடுத்துருவோம். இது இலைய இருக்கு, இலை இருக்கு, இலை இருக்கு, இலை இருக்கு, இலை இருக்கு, இலை இருக்கு.
சும்மா எடுத்துட்டீங்களா?
இல்லை, வரிசையா உட்காருங்க, தெரியும் கரெக்டா. ராஜா, ராஜா, போட, நீ தான் லாய்க்க முடியும். அதான்
அப்படியே அடிங்க, அப்படியே அடிங்க, அப்படியே கல்லு கிடக்கு பாருங்க, எடுத்து அடிங்க, எடுத்து அடிங்க. நாங்க பிடிச்சா நேர் பார்த்து
லேசா லேசா லேசாடி லேசாடி இருக்கட்டும்.
போருமா?
ஆ,
இப்போ இதில் ஒரு நூலை கட்டுறேன். இங்க வச்சுமா
இது நூலை கட்டிட்டு இல்லை இல்லைண்ணா, அந்த குச்சி அப்படியே கட்டினா அங்கே ஒரு உலை வச்சு வச்சுட்டு கொடி பார்த்துங்கண்ணா.
அதான் அதான் இதான் அதை பார்த்துட்டு அந்த ஒரு குச்சியை பார்த்துட்டாக்கா சரியா போச்சு.
சாமி சாமி, இதில் வந்து போய் பார்த்துட்டு கொடி வந்து சரியா.
இங்க வா. இல்லை, நான் என்னன்னா அதை பார்த்துட்டு எட்டே காலு
இருக்கு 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 இருக்கு, இங்கே வா. இங்கே இருக்கு வா.
போனது இருக்குது தெரியுமா? இங்க நீ அங்க உட்காந்து எப்படி சினிமா கொடுக்குறது?
கரெக்டாக இங்கே தள்ளணும்.
எல்லாருக்கும் கொடுத்துருமா?
அதை பார்க்கணும் முதல்ல.
இல்லை சாமி, அதுக்கு சொல்லலை.
நீ வாசனமா நீ தெரிஞ்சு வா.
நீங்கள் இந்த நூலை கட்டி கட்டிட்டீங்கன்னா கோடியை பார்த்துக்கிட்டீங்கன்னா தள்ளிக்கலாம்.
அதான் அதான் கோழியை பார்த்துட்டு இங்கே எட்டே கால் தள்ளிக்கலாம். அதுக்கு தான் சரி.
அடிக்காதா?
இதை அளந்துக்க.
நீ ஆடுறா இல்லையா? கம்பு எடுத்து வச்சுக்கடா. நீ அவன் அடிச்சானே ஆடுறா.
இது வரைக்கும் வருதே இடம்.
சும்மா உள்ளே சொல்ல வேண்டியதானே.
வேணாம், 8 1. 1 வரேன். 8 1.
மரம் ஒன்றும் பெருத்து இவ்வளோ தூரம் வராதுல்ல, வாய்ப்பு இல்லை.
8 1.
மரம் அந்த அளவுக்கு பெருக்காதுல்ல.
வராது, வராதுங்க.
மரம் மட்டும் இல்லைன்னா அங்கனே போட்டிருக்கலாம்.
8 4 11 4.
உள்ளுக்குள்ளே வைக்கிறீங்க, உள்ளுக்குள்ளே வைக்கிறீங்களா?
எங்கே அப்படிதான் முன்னாடி பிடிச்ச இடத்துல தான் பிடிக்கிறேன்.
காலங்கெல்லாம் இருக்கு, விட்டுறத.
அது காலங்கெல்லாம் வித்தியாசம் இருக்குன்னா குச்சி வித்தியாசம்.
இங்கே பார்த்துங்க பார்த்துங்க, நீங்கள் பார்த்துங்க. இங்கே வாங்க, குச்சி வித்தியாசம்.
ம்.
இங்கே வா, இங்கே அப்படியா, இங்கே அப்படியே எங்கள் பிடிச்சி காமிச்சு விட்றோம்.
ஒன்று இப்போ
கம்பி வெட்டு கம்பி இல்லை.
புடி, அதான் இது மொத்தம் இப்படியே சொல்லிடும்ல.
ஏன்னா இது நைஸு குச்சி, அது மொத்தியான குச்சி அது. ம்.
ஏங்க எவ்வளோ இருக்கு?
ம்.
8 11 4 இருக்கா இந்த குச்சி வரைக்கும்?
ஆமாம். ம்.
இங்கே வா. இல்லையா? கரெக்டாக இருக்கா?
ம் ம்.
அதான் மார்க் பண்ணிக்க. சைட்டை மட்டும் பார்த்துங்க, அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. தம்பி ஒரு வேலை ஒன்று பண்ணோம். இதுக்கு நேரம் குச்சி அடித்து இங்கே அடிச்சிரு, இந்த அடிச்சிரு போரு, நூலை பற்றி அடிச்சு நம்ம காங்கிறது போட்டுருப்போம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில்
இந்த 4 குச்சியை மட்டும் 6 குச்சியை பிடிக்கிறாங்க.
உள்ளே உள்ளதை எடுத்துருமா மண்ணை கொஞ்சம் லைட்டாக லைட்டாக அந்த இதை மட்டும் தட்டி விட்டு தர மண்ணை மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு மண்ணை விட்டுருக்கோம்.
லைட் எடுத்தோம்.
கல் எவ்வளோ கூட கொடுத்தாங்க?
50 கிலோ கொண்டு 60 கிலோ இருந்தால.
சரி சரி.